இயக்குனர் k.s.athiyaman குடும்ப சென்டிமெண்ட்ஸை மையமாக வைத்து திரைப்படங்கள் எடுப்பதில் வல்லவர். இவர் படைப்பில் வெளியான தொட்டாச்சினுங்கி, ஏஞ்சல், பிரியசகி, தூண்டில் போன்ற படங்கள் இவருக்கு வெற்றி அடையாளத்தை கொடுத்தது. பதிமூன்று வருடங்கள் கழித்து மீண்டும் திரைப்படத்தை இயக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். இது குறித்து பத்திரிகையாளர் பைல்வான் பகிர்ந்த செய்தியில், பெண்களை மையமாக வைத்து எடுக்கப் போகும் படம் என்பதால் ரேவதி நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கே எஸ் ரேவதியை அணுக, கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கதை என்பதால் ரேவதியும் கதையை கேட்ட உடனேயே ஓகே சொல்லிவிட்டாராம். இப்படத்தில் ஹீரோவாக பிரபல சமையல் கலை நிபுணர் madhampatty rangaraj தேர்வு செய்யப்பட்டார். இப்படத்தின் தயாரிப்பாளர் படத்தில் யார் ஹீரோ என்று அதியமானை கேட்க, இயக்குனர் மாதம்பட்டி பெயரை சொல்ல, நம் பேச்சை கேட்கின்ற பட்ஜெட்டுக்கு ஒத்து வருகின்ற ஹீரோவை போடலாமே என்று சொல்லி மாதம்பட்டிக்கு பதில் வேறு ஹீரோவை போட சொல்ல, இந்த விஷயத்தை இயக்குனர் மாதம்பட்டியிடம் கூற தயாரிப்பாளரை மாத்தி இந்த படத்துக்கு வேறு ப்ரொடியூசர் போடலான்னு சஜஷன் கொடுக்க, இதனை கேட்ட தயாரிப்பாளர் முதலில் கதாநாயகனை மாற்றுங்கள், அவருக்கு பதில் வேறு ஹீரோவை போடுங்கள் என்று ஆர்டர் போட அதியமான் இப்போது புது ஹீரோவுக்கு வலைவீசி வருகிறாராம்.